அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தி ஆறு சென்ட் பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்குறோமுங்க. பாருங்க, இந்த செம்மண் பூமி தான் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி வந்து எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்லேங்க, பூளவாடி பிரிவுங்க. பூளவாடி பிரிவுலேருந்து கரெக்டாக இந்த பூமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் தான் வருங்க. சூப்பரான பூமிங்க. பூளவாடி பிரிவுலேருந்தும் வரலாமுங்க. பூளவாடி பிரிவுக்கு அடுத்த ஸ்டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டம்பட்டி பிரிவுங்க. அதிலிருந்து வந்தீங்கனாலும் ஒன்றரை கிலோமீட்டர் தான் வருங்க. சூப்பரான பூமிங்க. மெயின் ரோட்டுக்கு பக்கமான பூமிங்க. பாருங்க, இந்த பூமி பாருங்க, இந்த ப்ளூ கல்லில் ஆரம்பிக்குதுங்க. ரோடு பேஸுங்க, நல்ல ரோடு பேஸ் இருக்குதுங்க. இந்த பூமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ் வருங்க. இந்தலே ரோடு வருங்க, ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் வந்து ரோடு வருங்க. சூப்பரான பூமிங்க. நல்ல செம்மண் பூமிங்க, அருமையான செம்மண் பூமி. பக்கத்தில் நிறைக்கா கம்பெனிஸ் இருக்குதுங்க, வில்லேஜ் இருக்குது. மெயின் ரோடு ரொம்ப பக்கம்ங்க. வாங்கி ஒரு கம்பெனி மாதிரி கட்டுறதுக்கு மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் இந்த பூமி வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கிழக்கு பார்த்த மாதிரிக்கு வருங்க. வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்க, அதில் ஆரம்பித்து இந்த வரப்பு வரைக்கும் வருங்க. நல்ல ரோடு பேஸுங்க. இந்த பூமிக்கு நியரஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வாங்கி நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஃபார்ம் லேண்டாட்டம் பண்ணி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. வருங்க, இந்த லேண்டு தான் இதோட முடிஞ்சதுங்க. இது வரைக்கும் வருங்க. நல்லா அருமையான பூமிங்க. பக்கத்தில் நல்லா விவசாயம் இருக்குதுங்க. தென்னந்தோப்பும் இருக்குது, கம்பெனிஸ் இருக்குது. இந்த பூமிக்குலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் வில்லேஜ் இருக்குதுங்க. எல்லா வசதியுமே இந்த பூமிக்கு நியரஸ்ட்டாக இருக்குதுங்க. நல்ல பூமிங்க. பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னாலும் அப்படியே ரோடு வந்துருங்க. நல்லா செம்மண் மண் பாருங்கள். மண் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா செம்மண்ணுங்க. நிறையா பேர் வந்து இந்த மாதிரி செம்மண்ணு தான் வந்து எதிர்பார்க்குறாங்க. பூமி ஃபுல்லாக பார்த்துக்குங்க அப்படியே வீடியோலேயே. நல்லா ரோடு பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறு சென்ட்டுக்கு நல்லா ரோடு பேஸுங்க. இதுமோட விலை வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து ஐம்பது லட்சம் ரூபா சொல்கிறாங்க. எழுபத்தி ஆறு சென்ட்டு. நேரில் பேசும்போது கொஞ்சம் கீது கம்மி பண்ணுவாங்க, அதுக்கோசரம் ரொம்ப கம்மி பண்ண மாட்டாங்க. இந்த ப்ரைஸுக்கு இந்த லேண்டில் இருந்து ஒரு கிலோமீட்டர் தள்ளி இந்த ப்ரைஸ்க்கு முடிஞ்சிருக்குதுங்க. அதனால் வந்து இதுலேருந்து ரொம்ப கம்மி பண்ணி கொடுக்க மாட்டாங்க. சூப்பரான லேண்டுங்க. ரோடு பேஸில் மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் இவ்வளவு குறைவான விலையில் பூமி கிடையவே கிடையாதுங்க. பூமியும் ரோடும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மட்டமாக இருக்குதுங்க. இந்த லேண்டை மிஸ் பண்ணிங்கன்னா இது மாதிரிக்கு லேண்டு வாங்குறது இந்த ஏரியாவில் ரொம்ப சிரமமுங்க. இந்த லேண்டில் இருந்து வந்து பார்த்திங்கன்னா குடிமங்கலம் நாலு ரோடு ஜங்ஷன் வந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தான் வருங்க. நல்ல ஒரு டெவலப்பான ஏரியாங்க. சூப்பரான லேண்டுங்க. இந்த லேண்டை வந்து மிஸ் பண்ண வேண்டாமுங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்க வர்ற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. Double nine four three nine six seven two nine த்ரீங்க. நன்றி, வணக்கம்.